நம்ம செஞ்சிட்டோம் ஒரு விஷயத்த, அது தப்பு.
ஆமா சார். ஆமா சார்.
ஆனா அதை நான் டீல் பண்ணிக்கிறேன்னு சொன்னா அதோட அர்த்தம் என்ன?
கேப்டன் தீபக் சொன்னார் சார், வீக்கெண்ட் எபிசோட்ல நீ பாப்பா அவங்களோட போன்
रुको जरा, सबर करो.
மதிக்கலன்னா அது அவங்க பாத்துப்பாங்க அப்படின்னும் போது ஆ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன் சார்.
என்னது என்ன டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ?
சரி, இப்போ நீங்க சொல்லுங்க, வீக்கெண்ட் வந்துருச்சு, நீங்க பாத்துக்க போறீங்க, நீங்க எப்படி பாத்துக்க போறீங்க சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
என் மனசுல பட்டது அதுதான், அதை சொல்லிடுவேன் அப்படின்றதுக்காக தான் சார் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நான் சொல்றேன் சார்.
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்க கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்கும்.
சரி, அது எனக்கு இப்போ கன்வின்சிங் இல்ல, வேற ஏதாவது சொல்லுங்க.
நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
செஞ்சுட்டு நான் அதை பாத்துக்கிறேன்னு சொன்னீங்களே, என்ன காரணம்?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறான்.
நான் ஏஞ்சி போனது எனக்கு என்ன தோணுச்சோ அதை நான் சொல்லிக்கிறேன், அது இங்க சொல்லணும்னு இல்ல அப்படின்றதுக்காக அப்படி சொன்னேன் சார்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அதான் சரி, உங்களுக்கு என்ன தோணுச்சு?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது,
இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்க, அவங்கள மதிக்காம போயிட்டு வந்து இங்க வந்து என்ன சொன்னா சரியா போயிட்டு நினைச்சு நம்புனீங்கன்னு கேக்குறேன் நான்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
எனக்கு தோணுச்சே அப்படின்றதுனால அதை நான் சொன்னேன்.
சோ இது ஒரு காரணம், இதை சொல்லிக்கலாம் நினைச்சிட்டு இருந்தியா?
ஆமா சார்.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
நீ இந்த முறையாவது அதை அதை ஒத்துக்கிட்டு இருப்பேன்னு நான் பார்த்தேன், அது ஒத்துக்கவே இல்லை. எந்த வகையிலும் இது நியாயமாகவே இல்லையே, இது எப்படி கொண்டு வந்து டெலிவரி பண்ற, எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதான் வர்கீஸ்.
சத்தியமா ஒண்ணுமே புரியல. உட்காந்துரு, இதுக்கு மேல கேட்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை, உட்கார். ஓகே.
உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
பூவை கட் பண்ணதுக்கான உண்மையான காரணம் என்ன சாச்சனா?
மாற்றம்டா மாற்றம்டா மாற்றம்டா.
அதுதான்
ஒண்ணு பேச கூடாதுக்கா, இல்ல ஆனந்திய பேச கூடாதுக்கா, இல்ல முத்துக்குமரன் பேச கூடாது, என்ன தெரிஞ்சுக்கோ சார். முத்துக்குமரனுக்கும் ஆனந்திக்கும் நடந்த அநியாயத்துக்கு நீ தட்டி கேட்டிருக்க, அப்படிதானே?
ஆமா.
பச்சை போய் பேசுற, ஓபனா பேசுற.
இன்னொரு செஃப் இருக்கும்போது இவங்களே ரெண்டு நாள் மூணு நாள் கண்டினியூஸா பண்ணும்போது இவங்களுக்கு ஒரு பிரஷர் ஆகுது.
நீ அப்படி வரியா?
அதனால இன்னொரு யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணல சார்.
யார் வந்து உன்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? நீயா ஃபீல் பண்ணியா?
ஆ, நானா ஃபீல் ஆமா சார்.
அவங்களுக்கு பதிலா?
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையேடா.
அருண், தர்ஷிகா, உங்களுக்கு அது பிரஷரா ஃபீல் ஆச்சா?
இல்ல சார்.
இல்ல சார்.
ஆ?
இல்ல சார்.
என்ன பங்கு?
மாட்டிக்கிட்ட பங்கு.
பட் உங்களுக்காக
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
சரி, அந்த பவுல்ல கடைசியா யார் சாப்பிட்டது?
நான் தொட்டுக்க கூட இல்ல சார்.
இல்ல, கடை- நான் கேட்ட கேள்வி அதுவா? சாச்சனா?
ஆ, கடைசி
இந்த மாதிரி எரிச்சல் ஏத்தாத மாப்பிள, ஒரு மாதிரி கடுப்பா இருக்கு.
என்கிட்ட இருந்துச்சு சார்.
ஆ?
கடைசி என்கிட்ட இருந்துச்சு.
கடைசியா இருந்துச்சு. அந்த பவுல் உங்க ரெண்டு பேருக்கு ஆனது உங்களுக்கு தெரியும்.
ஆ, தெரியும் சார்.
புரிஞ்சதா?
சார், என்னோட தாட்ல அது கண்டிப்பா அவங்க யூஸ் பண்ணிருப்பாங்கன்ற எண்ணத்தை தான் நான் சொன்னேன். வாஷ் பண்ணிட்டு ஜெனரலா எல்லாரும் சொல்றதா சார் இது.
கேட்டுக்க.
வார வாரம் இப்படி சுத்தி விடுறதுனால என்ன ஆயிடுதுன்னா, சில சமயம் ஒரு சின்ன விஷயத்தை ரொம்ப நேரம் பேசுறன்ற மாதிரி ஆயிடுது.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
இப்ப அருண் எந்திரிச்சு இதை சொல்ற வரைக்கும் சாச்சனா சொல்லல. ரொம்ப நேரம் இல்ல, சம்பந்தில இருந்து ஆரம்பிச்சது.
சார், என் மேல உங்களுக்கு கோவமா இருக்கிற மாதிரியே பேசுறீங்க சார்.
எப்ப பார்த்தாலும் எனக்கு தடங்களாவே இருந்துகிட்டு இருக்க. இதுக்கு மேல ஒரு வார்த்தை நீ பேச
பெருசா அப்படியே போ. ஒரு நிமிஷம் இரு சாச்சனா, இரு சாச்சனா வரேன். இல்ல இல்ல இல்ல
எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன்.
இப்போ first நான் இருந்தது.
சார், குக்கு ரெண்டு பேர்
என்ன தம்பி என்னாச்சு?
ஒண்ணு உன்னுடையது.
இல்ல சார், ரெண்டுமே ரெண்டு பேருக்குமே இருந்த காமன் தான் சார்.
ஆ. ரெண்டு பேரும் ஓகே, ஓகேம்மா. நீ உன் முழு சமூகத்தோட வாங்கி வச்சுக்கிட்டு ரெண்டு பவுல் உன்கிட்ட இருந்தது.
ஆமா சார்.
அத பா- அத தான் அதை பார்த்து தான் அதுதான் தப்பாயிடுச்சு.
தப்பாகல சார்.
அது ஹாசா சொல்லிட்டாரு.
சொல்ல வரதே கேட்கல சார். அவரே ஒரு முடிவு எடுத்துட்டார் சார்.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
பவுல் ஒரு குழம்பு ஊத்துன பவுல் அப்படின்னு நான் சொல்ல வந்தேன் சார்.
இல்ல,
அதை கேட்க வரல சார்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன
எதுவும் எதுவும் பிரஷரா இருக்காக்கா? எதுவும் கேட்டுக்கலாம் நான் உங்ககிட்ட?
கேட்டுக்கலாம் சார். பட்
எதுக்கு எப்படி
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
நீ எந்த நீ எந்த டீம்? நீ கிச்சன்ல இருக்கியா?
Vessel washing sir.
லூசு, மென்ட்லி, பைத்தியம், அறவேக்காடு. ஒரு ஸ்பெஷல் வாஷிங்ல இருந்த ஒன்ன பவுல் கழுவுன்னு சொன்னது தான் முதல்ல கொடுத்து ஃபார் எக்ஸாம்பிள் இல்ல.
லூசுரா? லூஸ் இல்லனே, மென்டலு.
ஓ, அப்ப அந்த இடத்துல கேப் கிடைச்சதா சொல்லிருப்பேன்.
ஆமா சார்.
சார், ஒரு பவுல் என்னது, ஒரு பவுல் காமனா சொல்லிருக்கலாம்.
ஆமா சார்.
அப்ப
லூசு மாதிரி பண்ணாதடா, லூசு மாதிரி பண்ணாதடா, சாவடிச்சிடடா.
அப்ப அவர் சார் கேட்டது கரெக்டா இல்ல? சரி, உட்கார சாச்சனா.
ஏன்பா என்ன பார்த்தா இவங்களுக்கு எல்லாம் எப்படி தெரியுது?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
டாடா சௌந்தர்யா, டாடா சௌந்தர்யா. சொல்ல பேச போறீங்களா?
ஆமா சார், இங்க வந்து எல்லாருமே
என்ன இது?
<laughs>
நான் சொல்றதுக்கு ஒண்ணு இல்ல. ரெடி.
பொறாம
லைட்டா.
நானும் தீபக் அண்ணாவும் முதல்ல எனிமீஸா இருந்தோம். இப்போ ஏதோ நாங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கோம்னு தோணுது சார்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
எல்லாரும் சொல்றதுனால ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்லுங்க. நீங்க தான் எல்லாத்தையும் தைரியமா பேசுற ஆளாச்சே.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளாச்சே, சொல்லு.
ஜெஃப்ரி சாச்சனா கூட அவங்களுக்கு எல்லாத்தையும் அடிச்சுப்பாங்க. இப்போ ஏதோ ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்களோன்னு தோணுது சார்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஓகே,
மாத்தி சொல்லட்டணும்.
கோட்டை கலைச்சிட்டோம்ல.
ஆமா சார்.
கோட்டை கலைச்சதுக்கு அப்புறம் இந்த ஆட்டம் எப்படி இருக்கு?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
ராணவ்
சார், ஃபர்ஸ்ட் ரெண்டு டீமா இருந்துச்சு, இப்போ நிறைய டீம் ஆயிடுச்சு சார் இந்த குரூப்லயே.
ராணுவுக்கு தான் எனக்கு பிடிச்சது. அவரா பேசி முடிச்சார், விஷயம் தீர்ந்தேன்னு அவரே உட்காந்துட்டார். இல்ல இல்ல உட்காருங்க நீ. ஐயோ இல்ல சார் உட்காருங்க சார். இல்ல நான் உட்காருங்கன்னு சொன்னா கோச்சுக்கிறாங்க சார் வெளியே இருக்கிறவங்க.
நீங்க சொல்றது முன்னாடி கனெக்ட் ஆயிடுச்சு, அதனால
பாருங்க. ரெண்டு வாரம் கனெக்ட் ஆகாம இருந்தது, உடனே இப்ப கனெக்ட் ஆயிருக்கு பாருங்க. ஏதோ கனெக்ட் ஆயிருக்குல்ல. நீங்க ஒரு மனிதர்கள் மாணிக்கம்.
Thank you your honour, thank you.
Yes Muthu, சட்டம் நல்லா இருக்குல்ல? நீங்களே ஒரு வெற்றி மாலையை கழுத்துல மாட்டிட்டு உட்கார்ந்து நிக்கிற மாதிரியே இருக்குதுங்க அது.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு சார்.
உன்னை நம்பலாமாடா?
என்ன மச்சான் இப்படி கேட்ட? நம்பிக்கை தாண்டா வாழ்க்கைய.
எட்டாவது சீசனுடைய எட்டாவது வாரத்தை விட இன்ட்ரெஸ்டிங்கா என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்கற அளவுக்கு ஏதாவது செய்யணுமே நாங்கெல்லாம் உழைச்ச மாதிரி எனக்கு தோணுச்சு சார்.
ஆஹா.
முழுவதும் எனக்கு ஒரு ஹோட்டல் ஹாஸ்டல் டாஸ்க்ல இருந்த மாதிரி ஒரு உணர்வு இருந்துச்சு சார்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இது ஹாஸ்டல்
ஹாஸ்டல் டாஸ்க்ல இருந்த மாதிரி உணர்வு சார்.
இப்போ அந்த கோட்டை அடிச்சு மொத்தமா கூட்டத்தை கழிச்சு விட்டோன்னே ஃப்ரெண்டா இருந்தவங்க எதிரியா இருக்கலாம், எதிரியா இருந்தவங்க ஃப்ரெண்டா இருந்துக்கலாம்.
என்னங்கிற இப்ப? அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
அப்படி உங்களுக்கு யார் தோணுது?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
விஷாலும் ஜாக்லினும் சார்.
சோ அவங்க ரெண்டு ஃப்ரெண்டா இருந்து எதிரி ஆயிட்டாங்க.
எதிரியான மாதிரி ஃபீல் சார்.
இல்ல சார், ஆயிட்டாங்க சார்.
ஆமா சார், ஆயிட்டாங்க சார்.
யா யா
அவ்வளவுதான் சார். இதான் சார் எனக்கு பிடிச்சது.
Thanks.
நன்றி நன்றி நன்றி. இதை தவிர எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியலங்க. வர்றேங்க.
அருணும் முத்துக்குமரனும் ஃப்ரெண்டா இருந்த மாதிரி தோணுச்சு சார்.
ஓகே.
வெளியே இருந்து பாக்குறதுக்கு பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் வந்து அந்த டீம்ல வந்து இருக்கணுமே இருந்த மாதிரி இருந்தது சார். மத்த எல்லா பாய்ஸ் கண்டஸ்டன்ட் கூடயும்.
ஓகே.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
இப்போ இண்டிவிஜுவல் கேம் ஆரம்பிச்ச உடனே அவர் அங்க இருந்து தனியா வந்துட்டாரோ அப்படின்ற மாதிரி தோணுது சார்.
பின்றால நிறைய போறான்டா.
ஓகே, அந்த கூட்டத்தோட இல்ல,
கூட்டத்தோட இருக்க அவரால் இருக்க முடியாது, கஷ்டப்பட்டு இருந்த மாதிரி எனக்கு தோணுது சார்.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
குரூப்னு ஒன்னு இருக்கு, அதுல நான் இருக்கணும் ஒரு மெம்பர், ஆனா நான் இவங்க கூட ஃப்ரெண்டா இருக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு.
சாச்சனா சொல்லுங்க. சாச்சனா,
ஃப்ரெண்ட்ஷிப் போயிடுச்சு. நான் பாக்குறது வந்து பவித்ராவும் தர்ஷிகாவும் பாக்குறேன் sir.
Fact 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 fact.
எதிரியா இருந்து ஃப்ரெண்ட் ஆனவங்க நான் பாக்குறது வந்து அப்படி யாரும் நான் பார்க்கல சார்.
ஓ, அப்படியா விஷயம்?
இருக்காங்களா?
அப்படிதான் சார் இருக்காங்க.
எதிரியா இருந்தவங்க எதிரியா தான் இருக்காங்களா?
ஆமா சார்.
அப்படி யாரு இருக்காங்க?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
அருணும் மஞ்சரியுமே எதிரியா தான் இருக்காங்க. அருணும் முத்துக்குமரனுமே எதிரியா தான் இருக்காங்க.
விஷம் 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 விஷம்.
வலிக்கலையே.
ஆடும்போது மனசுல ஒரு ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கும்ல, அந்த நிகழ்ந்த மாற்றம் என்ன, அது உங்களை என்ன பண்ணுச்சு?
அந்த குடிமையை வாயால எப்படின்னே சொல்லு. சரி சொல்லாம போ, உங்ககிட்ட சொல்லாம இந்த நாய் வேற யாருக்கிட்டனே போய் சொல்லு. சரி சொல்லு நாயே.
சத்யா சொல்லுங்க, இது என்ன கேட்டாதான் சொல்றது. மூணு கேள்வி நான் உங்களை நான் தான் எழுப்பி கேட்டிருக்கேன், ஏன் நீங்களாம் முன் வரவே இல்லை?
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே, இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
நான் போன வாரமே உங்கள்கிட்ட சொன்னேன் உங்களுக்கு பெருசா பார்ட்டிசிபேஷன் இல்லை அப்படின்னு. நான் இந்த வாரமும் உங்களுக்கு திரும்பி ஞாபகப்படுத்துறேன்.
ஏகாம்பரம் அலாட்டாய்க்கடா, அலாட்டாய்க்க.
கருத்து இருக்கும்ல, வீட்டுல இருந்திருக்கீங்கல்ல?
ஆமா சார்.
மத்தவங்களுக்கு கருத்து இருக்கும், நமக்கு ஒரு கருத்து இருக்கும்ல.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
எனக்கு ஈஸியா சார் ஷோ பண்ணும்போது யார் கை தூக்குறாங்களோ அவங்கள்ட்ட வந்து நான் கேள்வி கேட்டுட்டு நான் வாட்டுக்கு போயிடலாமா தானே?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
அங்க விளையாண்டுருக்கீங்க, எல்லாருக்கும் ஒரு கருத்து இருக்கும், அந்த கருத்தை உடைச்சு சொல்லுங்க. தப்பா இருந்தா இருந்து போட்டேன் என்ன இப்போ?
என்ன மனுஷன்
அழிச்சதுக்கு அப்புறம் திரும்புற இடம்லாம் ஒரு கண்ணி வெடியா தான் சார் தோணுச்சு எனக்கு. ஏன்னா எங்க காலை வச்சாலும் பயமா தான் சார் இருக்கு.
பயப்படக்கூடாது, நான் இருக்கிறேன். என் என்னமாடா நீ
இருக்கு, யார் எப்படி வெடிப்பா என்ன பண்ணுவாங்க, எல்லா இடத்துலயும் ஒன்று டம்மு டிம்மு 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 டிம்னு வெடிச்சு வேற வேற பிளே ஆடிட்டு இருக்காங்க.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
நான் வந்து ஒரு ஜென்ரேட்டர் வண்டி மாதிரி தான் சார் இருக்கு எனக்கு தோணுது. டீசல் ஊத்துனதுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் ஸ்டார்ட் ஆகும். மத்தவங்க எல்லாம் யூபிஎஸ் மாதிரி டப்பு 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 டப்புன்னு எரிஞ்சு கேம் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.